Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புழுங்கல் அரிசியில் கூழ் வத்தல் தான் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். 1 கிலோ புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா தோசை மாவு அரைக்கிற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. நான் ஏற்கனவே புழுங்கல் அரிசிலையும் ஒரு கூழ் வத்தல் வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து இதுவும் அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்குது. நல்லா மாவாக அரைச்சிருங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். அரைச்சிட்டு வலித்து எடுத்தாச்சு. இப்போ வந்து அரைச்ச தண்ணியை நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கூழ் காய்ச்சி தான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கி கூழ் வத்தல் ரெடி பண்ண போகிறோம். அதனால் நான் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா, இந்த கிரைண்டரை அரைச்ச தண்ணியை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கூழ் காய்ச்சிக்கலாம். இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் வந்து நான் 5 டம்ளர் அரிசி எடுத்துருக்கோம். 1 கிலோ அரிசினா 5 டம்ளர் வரும். நான் வந்து 6 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். 6 டம்ளர் தண்ணி வச்சுட்டு சீரகமும் ஓமமும் சேர்த்தாச்சு. ஓமம் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். அடுத்து காயப்பொடி, உங்கள்கிட்ட கட்டி காயாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை காயப்பொடியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இது கூட சேர்த்து நல்லா கூழ் மாதிரி காய்க்க போகிறோம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அது வந்து ஒரு கைப்பிடி அளவு நாங்கள் சேர்த்துருக்கோம். உப்பு வந்து கொஞ்சம் நல்லா அதிகமாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் கம்மியாக இருக்கக்கூடாது. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, மாவு சேர்க்க ஆரம்பிக்கணும். இப்போ வந்து தண்ணி வந்து அரைச்ச தண்ணி, இது கிரைண்டரை கழுவிட்டு அதை யூஸ் பண்ண தண்ணி ஒரு டம்ளர் இருந்துச்சு. அதை இந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ரேஷன் அரிசி இருந்தாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதையும் இதே மாதிரி அரைச்சி செஞ்சுக்கலாம். ரேஷன் அரிசினா நல்லா கழுவிட்டு செய்யுங்க. 1க்கு 4 வாட்டி நல்லா கழுவுனீங்கன்னா அந்த அரிசி நல்லா கலர் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு நம்மளும் நல்லா கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் இந்த மாவை. இந்த கரைச்சி வச்ச மாவை அது கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஓமம் சேர்த்தேன். இப்போ அடுத்து சீரகமும் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் நான் சீரகமும் எக்ஸ்ட்ரா சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சீரகம் சேர்த்ததுனால அந்த தண்ணி கலர் மாறிடும். சீரகமும் ஓமமும் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால கலர் வந்து மாற ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவை நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உள்ள நல்லா அரிசி மாவை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மாவு வந்து நல்லா வேக ஆரம்பிக்கும். கூழ் காய்க்கிறப்ப நல்லா தட தட தடன்னு வேக ஆரம்பிக்கும். மாவு நல்லா வேகணும். வெந்தால் தான் அந்த கூழ் வத்தல் வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும்.
ஒரு மணி நேரம் நீங்கள் இந்த மாதிரி அடுப்பில் வச்சு கிண்டிகிட்டே இருக்கணும். அடி பிடிச்சிடக்கூடாது. அடி பிடிக்காமல் நீங்கள் கிண்டினீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த மாவு எல்லாமே ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா கூழ் வத்தலும் டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால் அடி மட்டும் பிடிக்காமல் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. மாவு நல்லா வேக வேக நிறைய பபுள்ஸாக வரும். அது வரைக்கும் நல்ல மாவு வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னாக்கி கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கிண்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் வந்து வெந்நியை அடுப்பில் வச்சு சூடாகவே இருக்கட்டும். அந்த வெந்நியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா மாவு இறுக்கம் கொடுக்க இறுக்கம் கொடுக்க வெந்நி சேர்த்து இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து கூழ் காய்ச்சி தண்ணியாக தான் ஊற்றணும். அதனால் கட்டியாக இருந்துச்சு அப்படின்னாக்கி அந்த வத்தல் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா தண்ணி சேர்த்து தண்ணி சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா கூழ் வத்தல் வந்து நல்ல சாஃப்டாக வரும், நல்ல கிறிஸ்பியாகவும் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கிண்ட ஆரம்பித்த பிறகு இந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் நல்லா வரும். வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மாவு வந்து இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மாவு வேகணும். மாவு நல்லா வேகிறப்ப அந்த பபுள்ஸ் வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக ஆகிட்டே இருக்கும். அப்போனா மாவு நல்லா வெந்துகிட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். மாவு வெந்துட்டான்னு இந்த மாதிரி கையை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கை வச்சு பார்க்குறப்ப மாவு வந்து நமக்கு வந்து ஒட்டக்கூடாது. தண்ணியில் கை வச்சு முக்கிட்டு மாவை டச் பண்ணிங்க அப்படின்னா மாவு நம்ம கையில் ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா சரியான பக்குவத்தில் நம்ம வந்து கூழ் காய்ச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஓரளவு நல்ல கூழை காய்ச்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி சூப்பராக நல்ல பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிட்டு அப்படின்னா நீங்கள் நல்லா காய்ச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். மாவும் நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு துணியை நல்லா தண்ணியில் முக்கி எடுத்துகிட்டு அதை நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த துணியில் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கூழ் காய்ச்சி ஊற்ற போகிறோம். அதுக்காக நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இதை நல்லா தண்ணியில் முக்கி அலசிட்டு அதுக்கப்புறமா நல்லா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நல்லா பெரிய இடமா இருக்க இடத்துல நீங்கள் இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அதுக்கப்புறமா மொத்தமாக அந்த பாத்திரத்தை நம்ம தூக்கி வச்சு செய்ய முடியாது. அதனால் அதை கொஞ்சம் இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கூழ் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன குழி கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கோதி இந்த மாதிரி ஊற்றிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ரப் பண்ணனால நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விரித்து விட்டீங்க அப்படின்னா அந்த கூழ் ஊற்றல் வந்து பெரிய ஷேப்பாக கிடைக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு விரித்து விட வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே ஊற்றிட்டு என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அப்படியே வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா கூழ் வத்தலையும் நல்லா காலையிலேயே நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க அப்படின்னா காய வைக்கணும். ஊற்றி காய வச்சிட்டோம் அப்படின்னாக்கி வெயில் வர வர நமக்கு வந்து கூழ் வத்தல் நல்லா ரெடி ஆயிரும். ஒரு 2 நாள் இந்த மாதிரி என்ன செய்யணும் அப்படின்னா கூழ் வத்தலை வெயிலில் காய வைக்கணும். நான் வந்து ஒரு வழியாக என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா ஊற்றி முடிச்சாச்சு. அதாவது நம்ம முதல்ல ஊற்றுறப்ப நல்லா லூஸாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் இறுக்கம் கொடுக்கும். அப்புறம் உங்களுக்கு இறுக்கம் கொடுக்கிறப்ப நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வெந்நி சூடான வெந்நியை ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற்றுனீங்க அப்படின்னா அதே மாதிரி மெல்லிசாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு வழியாக என்ன செஞ்சாச்சு அப்படின்னா கூழ் காய்ச்சி ஊற்றி முடிச்சாச்சு கூழ் வத்தலுக்கு. இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு 1 கிலோ அரிசிக்கு. இப்போ இது நல்லா காயணும் பாருங்கள். இப்போ ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக காய ஆரம்பிச்சிச்சு. ஒரு 2 நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா காஞ்சிரும். ஃபஸ்ட்டு டே எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு காஞ்சிருந்துச்சு.
இதுதான் ஃபஸ்ட்டு டே, இப்படி தான் இருந்துச்சு. திரும்பவும் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு 2 நாள் நல்லா காய விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக ஆகிடும். இப்போ செகண்ட் டே எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து 2 நாள் நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த துணியை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அப்படியே கூழ் வத்தல் இருக்கிற பக்கத்தை உள்ளே பக்கம் அடித்து வெளியில் இந்த மாதிரி வச்சுட்டு தண்ணியை தெளித்து என்ன செய்யணும் அப்படின்னா கூழ் வத்தலை எடுக்கணும். இதுதான் என்ன செய்யணும் அப்படின்னா, ஏன்னா ஈரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஈரமாக இருந்தால் தான் அந்த வத்தல் வந்து அந்த துணியிலேருந்து வெளியில் வரும், இல்லைன்னா வராது. அதனால் இந்த மாதிரி தண்ணி நல்லா தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா அந்த துணியிலேருந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா கூழ் வத்தல் வந்துடும். சப்போஸ் அந்த துணியில் நல்லா ஊறலை அப்படின்னா கூடுதலாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சும்மா சாதாரணமாக எடுத்தீங்க அப்படின்னா வராது. அதனால் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா கூழ் வத்தலை தண்ணி சேர்த்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக வரும். நம்ம தொட்ட உடனே நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா கூழ் வத்தல் கையில் கிடச்சிரும். இந்த மாதிரி ஈஸியாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மாவு வந்து கூழ் காய்ச்சி கூழ் வத்தல் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு முந்தின வீடியோவில் நான் இதே மாதிரி தான் செஞ்சுருப்போம். ஆனால் கூழ் காய்ச்சி ஒரு நாள் ஃபுல்லாக வீட்டில் வச்சுட்டு, அதாவது காலையில் நம்ம காய்க்கிறோம் அப்படின்னா ஒரு 8 மணி நேரம் அப்படியே வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் நம்ம எடுத்து ஊற்றணும். அந்த வத்தல் ரெசிபி தான் நான் வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் போட்டிருக்கோம். அதையும் நான் லிங்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அதையும் அந்த மெத்தடையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது வந்து மாவை அரைச்சி டேரெக்டாக நம்ம கூழ் காய்க்கிற மெத்தட். இப்போ வந்து வத்தல் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த வத்தல் கொஞ்சம் ஈரம் இருக்கும். அதனால் இதை திரும்பவும் என்ன செய்யணும் அப்படின்னா காய வச்சுட்டு தான் நீங்கள் என்ன செய்யணும்னா ஸ்டோர் பண்ணணும். அப்படியே டேரெக்டாக ஸ்டோர் பண்ணக்கூடாது. இந்த வத்தலை எல்லாத்தையுமே திரும்பவும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா துணி விரித்து காய வச்சுட்டு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் அந்த சன்லைட்டில் வச்சுட்டோம் அப்படின்னா வத்தல் நல்லா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்கு இந்த கூழ் வத்தல் வந்து கெட்டு போகவே போகாது. தண்ணி படாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், வத்தல் நல்லா காஞ்சிருச்சு நமக்கு. இனிமேல் நம்ம என்னதை செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஃப்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறதுக்காக ஃப்ரை பண்ண போகிறேன். கூழ் வத்தல் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. எண்ணெய் நல்லா சூடாகணும். அதாவது நீங்கள் ஒன்று போட்டு செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் அடுத்த கூழ் வத்தல் சேர்த்துக்கலாம். பாருங்கள், போட்ட உடனே நல்லா பொரிஞ்சிச்சு. அதனால் மீதி இருக்கிற எல்லா கூழ் வத்தலையும் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி ஒன்று செக் பண்ணிவிட்டு போட்டிங்க அப்படின்னா கூழ் வத்தல் நமக்கு வேஸ்ட் ஆகாது. ரொம்பவும் ஹீட் அதிகமாக்கிடக்கூடாது. கூழ் வத்தல் வந்து கரிஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் போட்ட உடனே நல்லா ஒயிட் கலரில் புஷ்ஷுன்னு பொரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், இப்போ இது நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து புழுங்கலரிசியில் தான் செஞ்சுருக்கோம். இது வந்து பச்சரிசி கிடையாது, புழுங்கலரிசியில் தான் செஞ்சுருக்கோம். ஒரு சூப்பரான கூழ் வத்தல் ரெசிபி பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வத்தல் ரெசிபியை நான் உங்களுக்கு வந்து இந்த ரெசிபியோட லிங்கில் நான் கொடுக்குறேன். Thank you.